இடம் வந்து ஒன்று விலைக்கு வருது. சைஸ் பார்த்தீங்கன்னா 40க்கு 60. ரோடு வந்து 23 அடி ரோட்டில் வந்து அமைஞ்சிருக்கு. பிளாட் வந்து கிழக்கு பார்த்த பிளாட்டு. ஏரியா எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா சூர்யா நகர், மதுரை சூர்யா நகருக்கு பக்கத்தில் இருக்குது. அதில் வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் நகரில் இருக்குது. விலை வந்து 12 லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். கிழக்கு பார்த்த பிளாட்டு, 40க்கு 60 சைஸு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து 2%. நன்றி.